இன்று நாற்பத்தி எட்டாம் வேல்மாறல் பூஜையில் இன்று பதினாறாவது நாள் பூஜை தாங்க பார்க்க போகிறோம். இன்று முருகருக்கும் வேலுக்கும் விபூதி அபிஷேகம் தாங்க பண்ணியிருந்தேன். விபூதி அபிஷேகம் பண்ணி இன்றைக்கி வெற்றலை தீபம் நெய் தீபம் போட்டு பூஜைலாம் பண்ணி வேல்மாறல் திருப்புகையெல்லாம் படித்து பூஜை சிறப்பாக பண்ணி முடிச்சுங்க. இந்த வருடம் இன்று கடைசி நாளுங்க. இந்த வருடத்தில் வந்த கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லோத்தையும் இந்த வருடத்தோடு முடிந்து அடுத்த வருடம் நாளையிலிருந்து எல்லோருக்கும் இன்பமும் மகிழ்ச்சியும் அமைய நானும் முருகப்பெருமானிடம் மனதார வேண்டிக்கிட்டேங்க. Advance happy new year. எல்லோரும் இந்த வருடத்திலிருந்த கஷ்டங்கள் எல்லாத்தையும் மறந்து நாளையிலிருந்து நீங்கள் புது வருடத்தில் முருகப்பெருமானிடைய நம்பிக்கையோடு பூஜை வழிபாடுகள் செய்யுங்கள். நிச்சயம் முருகன் பெருமான் துணை. ஆறுமுகம் அருளிடம் அனுதினம் ஏறுமுகம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உள்ள கருத்தன் மலையில் நடக்கு குதன் வேலே. சொலற்கரிய திருப்புகையே உறுத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கெரிய மறுத்த நிலை காணும்.